இன்றைக்கி நம்ம சேனலில் அதிக சத்துக்கள் நிறைந்த பாரம்பரியமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி இருந்துச்சுன்னா போதும், ஆஹா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் நம்ம இதுக்கு தேவையான காம்பினேஷனை கொடுத்து, அதாவது பொருத்தமான குழம்புகளை கொடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த உணவுடைய ஆரோக்கியமும் அருமையும் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. என்னோட வேண்டுகோள் ஒன்று தான், நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி உணவுகளை வந்து செஞ்சு கொடுத்து பழக்குங்க. அப்பொழுதுதான் உங்கள் குழந்தைகளுக்கு பாரம்பரியமும் அதனுடைய சத்துக்களும் நிறைந்து இதனுடைய அருமை தெரியும். வாங்க அந்த ரெசிபியை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு வந்து நான் வந்து அடுப்பில் ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கிறேன், அதாவது ஒரு குக்கர் மாதிரி வச்சுருக்கிறேன். அந்த குக்கரில் வந்து 4 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து அளவு கப்பு நான் காட்டியிருக்கிறேன். அடுத்ததாக இது கூட தண்ணி நல்லா கொதி வந்த உடனே 1/4 கப் அளவுக்கு வந்து நம்ம சமைச்ச சோறு மிச்சம் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஓரளவு நல்லா கொதி வந்த உடனே, ஆல்ரெடி கொதி வந்துடுச்சு, இந்த அளவுக்கு கொதி வந்த உடனே இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, 1 கப் அளவுக்கு வந்து கேழ்வரகு, அதாவது ராகி மாவு நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து வீட்டில் அரைச்ச மாவு, நீங்கள் கடையில் வாங்கின கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை வந்து அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அது ஓரளவு வந்து அந்த ஆவிலேயே வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. கரெக்டாக வந்து ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. நீங்கள் வந்து தட்டை மூடும்போது எப்பொழுதுமே இந்த மாதிரி கவுத்தி மூடி வச்சுக்கோங்க, அடி பக்கத்தில் வைக்க வேண்டாம். அடுத்ததாக கரெக்டாக 1 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நீங்கள் இந்த மாவை வந்து அப்படியே கிண்டி விடுங்க. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கட்டிப்படும் அப்படிங்கிறத ஒரு பயமே வேண்டாம். தாராளமாக நீங்கள் கிண்டி விடலாம். நம்ம வந்து அதில் வந்து சோறு சேர்த்துருக்கனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு கட்டிப்படக்கூடிய பிரச்சனையும் வராது. இந்த அளவுக்கு தொடர்ச்சியாக கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. சரியாக 2 நிமிஷம் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு வந்து இதை வந்து ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் மூடி போட்டு மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா மாவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பக்குவம் வந்து பர்ஃபெக்டான பக்குவம். இந்த நேரத்தில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா கலர் வந்திருக்கு, மாவு நல்லா வெந்து நல்லா கட்டிப்பட்டிருக்கு. இதுதான் பக்குவம். இதை வந்து ஒரு சில நிமிடம் வந்து மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் இது வந்து இப்போது சர்வ் பண்ண ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அடுப்பை விட்டு கீழே இறக்கி ஓரளவு நல்லா ஆற விட்டுருங்க. மிதமான சூட்டில் இருக்கும்போது இதை வந்து நல்லா இன்னொரு தடவை கிளறிட்டு இப்போ இதை வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் இந்த களியை வந்து எப்படி உருண்டை பிடிக்கணும்னா, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு கையை நனைச்சிக்கோங்க. இந்த மாதிரி குழிக்கரண்டி இருந்துச்சுன்னா குழிக்கரண்டியில் வந்து ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த தண்ணியை முக்கிட்டு அந்த கரண்டியிலேருந்து மாவை எடுத்துட்டு மெதுவாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து உருட்டி உருட்டி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நமக்கு வந்து பர்ஃபெக்டான வந்து உருண்டை ஒன்று கிடச்சிருச்சு. இதே போல் அடுத்து இருக்கக்கூடியதையும் மெதுவாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதுக்கு காம்பினேஷனாக வந்து பொருத்தமான மீன் குழம்பு, இன்னும் வந்து காரக்குழம்பு, பருப்பு குழம்பு, துவையல் இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஆப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இது கூட வந்து என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா, மீன் குழம்பு இன்றைக்கி வீட்டில் ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த மீன் குழம்பை வந்து நான் ஊற்றி சாப்பிட போகிறேன். அதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு குழி பறிச்சுக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், நெய் விட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இதில் வந்து நம்ம மீன் குழம்பு விட்டு தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை தொட்டு சாப்பிடும்போது அடடா அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த ஆரோக்கியம் நிறைந்த பாரம்பரியமான ராகி களியை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்து சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்ற அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.